தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி மாற்கு அதிகாரம் 14. ஸ்தோத்திரப்பாட்டை பாடின பிறகு இயேசுவும் அவரது சீடர்களும் எங்கே சென்றார்கள்? 1. ஒலிவமலை. 2. கெத்செமனே. 3. கப்பர்நகூமுக்கு. 4. கலிலேயா கடலுக்கு. பதில் அளிப்பதற்கான 15 வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி மாற்கு அதிகாரம் 15.
Have a blessed day. Please subscribe for daily quiz.